வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறத சொல்றோம். ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா செவ்வாய் தோஷம். நீங்க பனிரெண்டு ராசி கட்டங்கள்ல செவ்வாய் வந்து எங்க இருந்தாலும் தோஷமாகத்தான் வருவாங்க. லக்னத்துல இருக்கக்கூடாது, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. செவ்வாயோட விசேஷ பார்வைகள்னு சொல்லுவோம். எதுன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு எட்டு இந்த பாவகங்கள்ல எந்த பாவகங்கள்ல இருந்தாலும் இந்த பார்வையின் மூலமாக அந்த இடத்தை செலுத்துவார். அப்ப செவ்வாய் தோஷம் ஒரு ஜாதகத்துல இருக்குதானா கண்டிப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். எல்லாருடைய ஜாதகத்துல இருக்குதானா கண்டிப்பாக இருக்குதான். அதுல விதிவிலக்குன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா கடக ராசியிலேயோ மகர ராசியிலேயோ செவ்வாய் இருந்தால் தோஷங்கிறது கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க பெற்றோர்களே, நீங்க பாரம்பரியமாக பாக்குறீங்க உங்க குழந்தைகளுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது அப்படின்னு ஒருத்தங்க சொன்னாங்க அப்படின்னா கடக ராசியிலேயோ மகர ராசியிலேயோ செவ்வாய் இருந்தால் தோஷங்கிறது கிடையாது. அதே மாதிரி மேஷ ராசியிலேயோ விருச்சிக ராசியிலேயோ செவ்வாய் இருந்தா தோஷங்கிறது கிடையாது. சிம்ம ராசியில தோஷம் இருந்தா செவ்வாய் தோஷங்கிறது கிடையாது. அப்ப பன்னிரெண்டு ராசி கட்டங்கள்ல செவ்வாய் எங்க இருந்தாதான் நீங்க தோஷம்னு சொல்லுவீங்க. முதல்ல செவ்வாய் பகவான் யாரு, அவர் என்ன செய்ய போறாரு, நம்மளுடைய ஜாதகத்துல அவருடைய தாக்கம்ங்கிறது எந்த அளவு இருக்கும். இப்ப செவ்வாய்ங்கிறது நம்ம களத்திர காரகன் அப்படிங்கிறது பெண்களுக்கு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இருந்ததுன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் அப்படின்னா அந்த ஏழாம் அதிபதி சுக்கிரனை தான் நம்ம திருமணத்திற்காக அப்படிங்கிறது பார்க்கிறோம். செவ்வாயை பார்க்க மாட்டோம். அந்த லக்ன அதிபதின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஏழுல இருக்கிறது. அந்த குறுகிய கால அளவுகள் மட்டும்தான் அதோட தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்த காலங்கள் இருக்குமானா அதோட தாக்கம்ங்கிறது இருக்காது. இப்போ ஒருத்தங்களுக்கு மீன லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது. அதுல ரேவதி நட்சத்திரம் மூணாவது பாதம் நாலாவது பாதம் இல்லைன்னா ரேவதி நட்சத்திரம் செல்லக்கூடிய காலங்கள் திருமணமாகி ஒரு வாரத்துக்குள்ள ஒரு ஆறு மாசத்துக்குள்ள பிரிந்த உறவுகள் இருக்குமானா இருக்கும். அது வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை கொடுக்குமானா கொடுக்கும். கல்யாணமாகியும் அவங்களுக்குள்ள இந்த ரெண்டு வருஷ காலங்கள் ஒரு இடைவெளி, ஒரு பிரச்சனை, ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஏற்படுத்தும். இதற்கு வந்து அந்த செவ்வாய் தோஷமோ ராகு கேது தோஷமோங்கிறது கிடையாது. நீங்க சொல்றது நான் சொல்றது மீன லக்னம் அக்ஷய லக்னம், அதோட அதிபதினு சொல்லக்கூடியது குரு பகவான். ஏழாம் இடத்துல யார் இருக்கிறார்னா Kanni ராசி, அதோட அதிபதி புத பகவான். அப்ப இங்க செவ்வாய் தோஷம் எங்க வருது அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வருது. அப்ப இந்த காலகட்டங்கள்ல கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரலையா? சிலருக்கு பாத்தீங்கன்னா சில ஆண்கள் ஜாதகங்கள்ல இரண்டாம் தார தொடர்பு அப்படிங்கறது ஏற்படுத்தி பிரிவு அப்படிங்கறது ஏற்படுத்துது. நாங்க பார்த்திருக்கோமான ஜாதகங்கள் பார்த்திருக்கோம், அதனால தான் இங்க சொல்றோம். அது நிகழுதானா நிகழுது. அவங்க குடும்ப வாழ்க்கையில பெரும் பிரச்சனை அப்படிங்கறது ஏற்படுத்துது. இதை மாத்த முடியாது. அப்ப அங்க செவ்வாய் தோஷம்ங்கிறது அங்க இல்ல, செவ்வாய் பகவானே அங்க இல்ல, அந்த கிரகம் வேற எங்கேயோ இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை செவ்வாய் கிரகத்தினால மட்டுமே கிடையாது. செவ்வாயோட நட்சத்திர புள்ளிகள் பயணம் செய்யக்கூடிய காலங்கள் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் பாதிப்பு கொடுக்குமானா கொடுக்கும். இப்ப ரிஷப லக்னம் AkshayaLagnam போகும்போது அதுல மிருகசீஷ நட்சத்திரம் ரெண்டு வருஷ காலம் அப்படிங்கிறது சிலருக்கு செவ்வாய் தோஷமாகவே கருதப்படுகிறது. அந்த இரண்டு வருட காலம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவு அப்படிங்கிறது கொடுக்கும். அப்ப கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது அங்க தேவைப்படுகிறது. அதே மாதிரி மிதுன லக்னம் போகும்போது அந்த ரெண்டு வருஷங்கிறது அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அது இன்னைக்கு கல்யாணம் ஆனவங்களானாலும் சரி, கல்யாணமாகி பத்து வருஷம் இருபது வருஷம் ஆனவங்களுக்கும் சரி, அந்த நான்கு வருஷ காலங்கள் அப்படிங்கிறது செவ்வாய் தோஷமாக ரொம்ப பாதிப்புங்கிறது இல்லாம கொஞ்சம் மனக்கசப்பையும் பிரச்சனைகளையும் புதியதாக திருமணம் செய்த உறவுகளாக இருந்ததுன்னா பிரிவையும் கண்டிப்பாக கொடுப்பார். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா ஏழாம் இடத்தில் செவ்வாய் அமர்வதனால் மட்டுமே அந்த தோஷங்கிறது கிடையாது. உதாரணமாக அந்த செவ்வாய் அஞ்சாம் இடத்துல இருந்தா கூட அந்த வேலையை செய்யுமானா கண்டிப்பாக செய்யும். எந்தெந்த லக்னத்திற்கு செவ்வாய் எந்த இடத்துல இருந்ததுன்னா தோஷம் அப்படிங்கிறத பெற்றோர்கள் தெரிந்து கொண்டு பின் செவ்வாய் தோஷத்திற்கு பரிகாரமோ இல்லைன்னா செவ்வாய்க்கு என்ன பலன் சொல்றது, இல்லைன்னா என்ன பையனை தேர்ந்தெடுக்கிறது, என்ன பொண்ணை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது முடிவு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையிலையும் கூட செவ்வாயோட நட்சத்திர புள்ளி அக்ஷய லக்னமாக செல்லும் போது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை பிரிவு கொடுக்குமானா கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் இருக்கும்போது தோஷமாக கருதப்படுகிறதானா கண்டிப்பாக இல்லை. அக்ஷய லக்ன பத்ததியில செவ்வாய் தோஷங்கிறது லக்ன நட்சத்திர புள்ளிக்கு மட்டுமே. கொஞ்சம் கவனமாக ஜாதகங்களை தேர்ந்தெடுங்க. இல்லைன்னா ஒரு அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர்கள்ட்ட போயிட்டு கேட்டுட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி.